ajith வந்து நிச்சயமாக அரசியலுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ajith அரசியலுக்கு வருவார். தமிழிசை கூட வந்து அந்த விசுவாசம் படம் வரப்போ ரசிகர்கள் எனக்கும் தனிப்பட்ட அரசியல் அபிலாஷைகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ அஜித்தினுடைய ஆரம்ப கால திரைப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சூப்பர் ஸ்டார் சர்ச்சையை அவர் தான் ஏற்படுத்தினார். ஆனால் அவரை ஒப்பிடும் பொழுது இளைஞர்கள் மத்தியில் அஜித்துக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்குது, ஒரு நல்ல இமேஜ் இருக்குது. அஜித்துக்கு ஒரு இமேஜ் இருக்குது. இந்த இமேஜை ஒன்று ajith அறுவடை பண்ணணும், இல்லை அஜித்தை வைத்து யாராவது அறுவடை பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க நிச்சயமாக அஜித்தை பயன்படுத்துவாங்க. rajiniக்கு பிறகு இளைஞர்கள் மத்தியில் விஜய்க்கு இணையா அப்படின்னு சொல்றதில் விஜயோட கூடுதலாக இளைஞர்கள் வந்து ajith ajith பக்கம் இருக்காங்க. விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னா சொல்ல வரல. நான் உடனே விஜய்க்கு ரசிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லி கருத்து போட்டக்கூடாது. விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால்
வணக்கம் சார்.
வணக்கம்
அஜித்தோட விடாமுயற்சி படம் எப்போ வரும்னு தான் ajith ரசிகர்கள் எல்லாருக்கும் கேள்வி. ஆனால் அவர் படத்தை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் கம்ப்ளீட் பண்ணுறாரு, ஷூட்டிங்கும் லேட் ஆகுது. விஜய், rajini போன்ற நடிகர்கள்லாம் ரொம்ப வேகமாக படங்கள் பண்ணுறாங்க. அப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, ajith சினிமாவில் கண்டினியூ பண்ணுற ஐடியாவில் இருக்காரா இல்லையானே கேட்குறாங்க. சில பேர்லாம் சொல்கிறாங்க இன்னும் ரெண்டு மூணு படம் தாங்க, அதுக்கப்புறம்லாம் ஒரு சினிமாவில் இருப்பாரானே டவுட்டு, அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எல்லாம் பைக் ரைடிங்கு, துப்பாக்கி சுடுறது, இந்த மாதிரி விஷயம் தான் சொல்கிறாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது?
இருக்கலாம். ஏன்னா எல்லா நடிகர்களுக்குமே வந்து குறிப்பிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போன நடிகர்கள் எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து ஒரு சலிப்பு வந்துடும். rajiniயோட பார்த்தீங்கன்னா எண்பதுகளுடைய மத்தியில் பார்த்தீங்கன்னா எனக்கு சினிமாவில் என்ன நடித்து முடிச்சு எனக்கு மேலே எனக்கு பிடிக்கல, நான் வந்து ஆன்மீக பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு rajini பேசினதாகவும், அதை பாலச்சந்தர் உள்ளிட்ட நடிகர் இயக்குநர்கள்லாம் வந்து பேசி வந்து இல்லை நீங்கள் சினிமாவில் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி பேசினதாகவும் தகவல்கள் உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாகவே சில நடிகர்களுக்கு வந்து அப்படி ஒரு எண்ணங்கள் இருக்குது. அஜித்துக்கும் அப்படி இருக்கிறதா நிறைய பேர் சொல்கிறாங்க. நெருங்கிய வட்டார தகவல்களே ajith வட்டார தகவல்கள்னு சொல்லுது. இன்னொரு விஷயம் வந்து சில விஷயங்கள் சொன்னால் வெளியில் விவாதங்கள் வரும், சில பேருக்கு வந்து வருத்தங்களோட இருக்கலாம். நம்ம வந்து இருக்கிற தகவல் கிடைக்கிற உறுதித்தன்மை இல்லாத தகவலை நான் எப்போ பதிவு நான் பதிவு பண்ண மாட்டேன் எப்பவுமே. நான் உறுதித்தன்மையான தகவலை நம்ம பார்த்தோம்னா ajith வந்து அவரால் வந்து ஷூட்டிங் ஷெட்யூலை வந்து கரெக்டாக பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில அவருக்கு சில உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு கிடைத்த தகவல் வந்து உறுதியான தகவல் தான் சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப லேட்டாக ஷூட்டிங் போடுவார், சீக்கிரமாக போயிடுவார், ஒரு நாளைக்கு ரெண்டு சீன் மூணு சீன் தான் எடுப்பாங்க. அதுக்கு யாரெல்லாம் வந்து நம்ம வந்து பொருந்தி போகிறாங்களோ அந்த மாதிரி இயக்குநர்கள் தான் வந்து ஒரு வச்சு படம் எடுப்பார். கண்டினியூவாக நீங்கள் நாலு படம் அஞ்சு படம் ஒரு டேரக்டருக்கு அவர் கொடுக்கும்போதே வந்து அந்த ஃப்ளெக்சிபிள் ஆகிடுவாங்க. நான் ஷூட்டிங் இப்படி தான் வருவேன், எனக்கு இந்த டைமில் ஃப்ரீ பண்ணி விட்டுருங்க. அது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம அதுக்குள்ளே தேவையில்லை. பட் அந்த மாதிரி வந்து அவர் பண்ணுறதுனால ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாமல் ஒரு ரசிகர்களுக்காகவும், இப்போ அவருக்கும் சில தேவைகள் இருக்கலாம், அவங்களோட பொருளாதார ரீதியான தேவைகள் இருக்கலாம், அதுக்காகவும் அவர் சில விஷயங்கள் வந்து பண்ணுறதா தான் சொல்கிறாங்க. அவருக்கு முழுக்க முழுக்க சினிமாவின் மீதான வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க நிறைய பேர். அதிகபட்சம் ரெண்டு மூணு வருஷம் இல்லை ஒரு நாலு வருஷம் தான் அவர் சினிமாவில் வந்து இதே மாதிரியான தாக்கத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஆட்கள், சரியாக அவர் கூட இருக்கிற ஆட்களே சில பேர் சொல்கிறாங்க.
அவர் அப்படி முடிவெடுத்தாலும் சினிமாவில் சினிமா அவரை விடுமா? இப்போ லோகேஷ் கனகராஜ் கூட ஒரு பத்து படம் தான் நான் பண்ண போறேன், அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்னு சொன்னார். அதே வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் பலரும் எல்லாருமே அப்படிலாம் இல்லைங்க, அவர் பண்ணணும் பண்ணுவார் அப்படின்லாம் சொல்றாங்க. அஜித்துக்கு இன்னைக்கு இருக்க மார்க்கெட்டுக்கு ajith அந்த முடிவெடுத்தாலும் சினிமா அவரை சும்மா விடுமா?
அது நமக்கு தெரில. ஏன்னா இப்போது லிங்குசாமி கிட்ட வந்து rajini அவர் சொன்னாராம், அண்ணாமலை தான் என்னுடைய கடைசி படமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி. அண்ணாமலை படம் வந்து முப்பத்தி ஒரு வருஷம் ஆகுது. அவன் வந்து காலம் வந்து இழுத்துன்னு வந்துச்சு. அதனால அது மாதிரி வந்து காலம் வந்து அஜித்தை இழுத்துட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அவர் வந்து இந்த நான் வந்து விடாப்படியே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாலும் நம்ம வந்து தடுக்க முடியாதுல்ல, யாருமே அதை ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அவருக்கு வேறு ஏதாவது திட்டங்கள் கூட இருக்கலாம் ஒருவேளை.
ஏன்னா விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்போ கூட ஒரு பேச்சு வந்தது, இந்த மாதிரி அவர் படம் நடிக்க போறதில்ல, ஒரு மூணு வருஷம் கேப் விட போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஃபியூச்சர் பிளான் இருந்தா சினிமாவை வந்து இவ்வளவு பெரிய பிசினஸை விடுவாங்க. அப்படி ஏதாவது பிளான் இருக்குமா அஜித்துக்கு? பார்த்தா நமக்கு தெரிஞ்சு துப்பாக்கி சுடுறது, பைக் ஓட்டுறது தான் அவருக்கு ஆர்வம் இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, நிச்சயமாக அரசியலுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள், ajith வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குதுன்னு தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா ஒரு நடிகரினுடைய உச்சபட்ச ஒரு அந்த அவங்களுடைய அந்த அல்டிமேட் எய்ம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட இடம், அந்த இடத்திற்கு பிறகு அவங்க வந்து ஓய்வு ஒன்று ஓய்வு பெற்றாகணும். இயற்கையாகவே வந்து ஓய்வு பெறுகின்ற ஒரு சூழல் வந்துடும். இப்போ rajini வந்து நிரந்தரமாக சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு பேசினாலும் கூட உடல் ரீதியான அவர் வந்து ஒரு வயது காரணமாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே அவர் ஒதுங்கி தான் ஆகணும். அது இயற்கையை வந்து அனுமதிக்காது. அப்போ ஒரு காலகட்டம் வரும்போது அவர் வந்து சற்று ஏறக்குறைய வாழ்க்கையினுடைய ஒரு முழு பங்கை வந்து அனுபவிச்சிட்டார். மிக ஒரு சூப்பர் ஸ்டாராகவே அனுபவிச்சிட்டார். ஒரு அபோவ் செவன்ட்டிலையும் இன்னமும் அவர் வந்து பெரிய மார்க்கெட் வேல்யூ இருக்கிற ஒரு நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிற ஒரு ஹீரோவாக அவர் தொடர்றதுனால அவருக்கு பிரச்சனை இல்லை. பட் அஜித்துக்கு வந்து இன்னும் எழுபது ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இதே மாதிரியான ஒரு அந்த அந்த வேல்யூ இருக்குமா, அந்த மார்க்கெட் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக சாத்தி வாய்ப்பு குறைவு தான். அதாவது அஜித்தினுடைய மார்க்கெட், அஜித்தினுடைய அந்த செல்வாக்கை நான் குறைத்து மதிப்பிடலை. ஆனால் இருபது வருஷம் கழிச்சு இதே மாதிரி அந்த ட்ரெண்ட் இருக்குமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. இருக்கலாம், ஒருவேளை மேபி rajini அளவு கூட வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாமே தவிர, ஆனால் என்ன நி நிதர்சனமாக பார்த்தோம்னா அது இல்லை அப்படின்னு வரும்போது அவருடைய அடுத்த இலக்கு இந்த மாதிரி ரேஸ்லாம் போகும்போது வந்து நம்ம வந்து அது நிறைய வந்து செலவுகள் இருக்குது, அதுக்கு ஒரு ஏஜ் தான் இருக்குது. குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வயசு அந்த ரேஸ்லாம் சாதிக்க முடியாது. ஒரு நடிகராகவே அவர் சில விஷயங்கள் செய்ய முடியலன்னும் போது ஒரு ரேஸ்லேயோ அந்த ரைஃபிள் ஷூட்டிங்லேயோ வந்து குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே கண்டிப்பாக அவர் ஹாபியாக இருக்கலாம். அது
ஏன்னா அவர் ஒரு கம்பெனி கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, வேர்ல்டு டூர் போறவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு.
அவர் இல்லை அவர் ஒரு ஹாபியாக இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து அவருடைய அல்டிமேட் எய்ம் பாலிடிக்ஸ் தான். அவர் வந்து தமிழிசை கூட வந்து அந்த விசுவாசம் படம் வரப்போ ரசிகர்கள் எனக்கும் தனிப்பட்ட அரசியல் அபிலாஷைகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காரு. அரசியல் வந்து நிச்சயமாக யாரையுமே விடாது. நான் பத்து ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் rajiniயை கமலை ஒப்பிடும்போது rajini வந்து அரசியலுக்கு வருவார் வருவார் அப்படின்ற ஒரு தோற்றமாக இருந்துச்சு. கமலை பற்றி கேட்டீங்கன்னா அவர் எவ்வளோ பெரிய கலைஞர், அவர் அவருக்கும் அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு தான் பேசுனாங்க. ஆனால் நீங்கள் கமல் அரசியல் கட்சி ஆரம்பித்து நீங்கள் ஒரு கட்சி கூட்டணிக்குள்ளே போகிற ஸ்டேஜில் நீங்கள் இருக்காரு. அதனால் எதுவுமே காலம் வந்து தீர்மானிக்காது. அதாவது காலம் தான் தீர்மானிக்கும் எதுவுமே. நம்ம குறிப்பிட்ட யோக நான் வந்து இதை போக மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், அரசியலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படைய யாராலையுமே அறிவிக்க முடியாது.
நேரடி அரசியலுக்குள்ள வரமாட்டேன் சூர்யாவால் அறிவிக்க முடியாது, யாராலுமே அறிவிக்க முடியாது. இது வந்து rajiniக்கு மட்டும் சொன்னாங்க, அவர் ஆண்டவன் சொல்கிறாரு, எப்போ காலத்தின் கையில் இருக்குதுன்னு. அவர் தெளிவாக தான் சொன்னார், காலத்தின் கையில் இருக்குது, ஒரு வாரம் வரமாட்டேன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னார்ல. காலம் தான் முடிவு பண்ணும் எந்த விஷயத்துக்கும். அப்போ அப்படி பார்க்கும்போது ajith வந்து நிச்சயமாக அரசியலுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ajith அரசியலுக்கு வருவார் அப்படின்னு அழுத்தமாக பதிவு பண்ணுறேன்.
அது எந்த ஒரு அடிப்படையில சொல்றீங்க நீங்க? காலத்தின் கட்டாயம் வரலான்னு சொல்றது வேற. பட் நமக்கு சில பேரோட நடவடிக்கைகளை பார்த்தா நமக்கு தெரியும், இப்போ இல்லைனாலும் கண்டிப்பா எப்பயோ வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அப்படி யோசித்து பார்த்தால் கூட அரசியலுக்கு எந்த விதத்திலும் வரவே மாட்டார்னு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை புரிந்து கொண்ட எல்லாருமே, அஜித்தை தெரிந்த எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு பாயிண்டை வச்சு நீங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க? ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் ஆச்சு இது.
ஆமாம், ஏன்னா இப்போது அஜித்தினுடைய ஆரம்ப கால திரைப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சூப்பர் ஸ்டார் சர்ச்சையை அவர் தான் ஏற்படுத்தினார். ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த பீரியடில் வந்து அவர் தான் ஏற்படுத்தினார். எனக்கு சூப்பர் ஸ்டார் நாற்காலி வேணும், எனக்கு நான் அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். தப்பே கிடையாது. அவர் பேசின முறை நான் அன்றும் ஆதரித்தேன். அவர் பேசின முறை, அவர் சூப்பர் ஸ்டார் இடத்துக்கு ஒரு வாரம் வரமாட்டாரா அதெல்லாம் நான் போகல. நான் உடனே ajith ஆதரவாளர் கிடையவே கிடையாது. நானே வந்து விசுவாசம் படம் வரப்போ எதிர்த்துலாம் பேசியிருக்கேன், பல இடங்களில் பேசியிருக்கேன், அதெல்லாம் நான் சொல்ல. ஆனால் அந்த நோக்கம் வந்து தவறு கிடையாது. வெளிப்படையாக சொன்னால் யாருமே எல்லாமே எனக்கும் தான் ஆசை இருக்குது ஒரு இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு, அதை வெளிப்படையாக சொல்கிறது தயக்கம் இல்லை. ajith வெளிப்படையாக சொன்னார். எல்லாருக்குமே அந்த இலக்கு வந்து rajini இடம் அப்படின்றது தான் இலக்கு. அந்த rajini இடம்ன்றது எதுக்காக ஆசைப்படுறாங்கிறது வந்து ஒரு சைக்காலஜி, உளவியல் ரீதியான உண்மை அது. அந்த rajiniன்னா ஒரு அரசியல் சக்திகள் பயப்படுது, சினிமா அத்தனையுமே நம்ம பின்னாடி நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், நமக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு படை பலம் இருக்கணும். இது வந்து எல்லாருக்குமே விரும்புறது. ஒரு இந்த பெயர் புகழ் விரும்புகிறேன்னு சொல்கிறவங்க கூட விரும்புகிறாங்கிறதா உண்மை. rajiniயாக இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், யாரை கூட இருக்கட்டும், எனக்கு பணம் பேர் புகழெல்லாம் நான் எனக்கு விரும்பலை அப்படின்னு சொன்னால் விரும்புகிறாங்கன்னு அர்த்தம். அது இல்லாத இந்த திரையை அவங்க தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. சினிமாக்கோ அவங்க உள்ளே வந்து நான் rajini இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா அந்த உள்ளே வந்து அந்த அரசியல் ஆசை, அந்த பின்னணி இல்லாமல் அவங்க உள்ளே வரவே மாட்டாங்க. அப்போது அதுக்கு சர்ச்சைகள் வந்ததுனால ajith அமைதியாயிட்டா இருந்ததுனால ajith வந்து போட்டிக்குள்ளே இல்லை, நான் அரசியலுக்கு வரமாட்டேன், சினிமா rajini இடம் எனக்கு இல்லைன்னு சொல்லி rajini அதுக்கப்புறம் வந்து ajith எங்கேயுமே பேசலை, எங்கேயுமே பேசலை. ஆனால் கூட அஜித்துக்கு வந்து அந்த இடத்துக்கு மேலே ஒரு கண்ணு இருக்குது, அதை மறுக்கவே முடியாது.
இல்ல, இன்னொன்னு ஒரு கேள்வி வருது என்னன்னா, நீ விஜய் அரசியலுக்கு வராருன்னு சொல்லி சொன்னதுனால ஒரு அஜெண்டா செட் பண்றதுக்காக ajith அரசியலுக்கு வருவாரு, ajith வந்து கண்டிப்பா அவருக்கு அரசியல் ஆசை இருக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோட பேசுறாங்கன்ற விமர்சனமும் வருது.
நான் வந்து அந்த பேஸ் பால பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் எப் rajini Kamal அரசியலுக்குள்ளே வரும்போதே நான் வந்து சொன்னேன், இது இம்பேக்டே ஏற்படுத்தே ஏற்படுத்தாது அப்படின்னு நான் சொன்னேன். சினிமாவுக்குள்ளே இருக்கிற அரசியலை வந்து பொதுவெளியில் வந்து rajini Kamal மாதிரி ஒரு தாக்கத்தை, கமல் வந்து மார்க்கெட் போன ஒரு நடிகர். ஏன்னா நான் அப்படி தான் பதிவு பண்ணுவேன்.
கமலுடைய யுக்தியில் வந்து அவர் கதாநாயகன் நடிச்சிருக்காரே தவிர கமலுக்கு வந்து மிகப்பெரிய மார்க்கெட் வேல்யூலாம் கிடையாது. படங்கள் ஓடி இருக்கு, விக்ரம் ஓடி இருக்கு தவிர விக்ரமுக்கு முன்னாடியே மிகப்பெரிய வெற்றி படமாக பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் ஆச்சு அவருக்கு அதுக்கு முன்னாடி வெற்றி கொடுத்து. தேவர் மகன் தான் கடைசி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். கமல்ஹாசனுடைய இண்டஸ்ட்ரி ஹிட்டாக அவருக்கு வெற்றி நிறைய கிடைச்சிருக்கு. தெனாலி ஓடி இருக்கு, இந்தியன் ஓடி இருக்கு, பஞ்சதந்திரம் சுமாராக போயிருக்கு, தசாவதாரம் ஒரு சுமாராக போயிருக்கு போயிருக்கு படம் போயிருக்கு. அந்த மார்க்கெட் வேல்யூ அந்த அது பெரிய ஹீரோ அந்தஸ்துக்குள்ளே இருந்தாது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான். அந்த மார்க்கெட் வேல்யூ rajiniக்கு இணையான மார்க்கெட் வேல்யூ கமல்ஹாசனுக்கு கிடையாது. அதனால rajini கமல் ஒப்பீடு அரசியல் சினிமாக்கே பொருந்தாதுன்னும் போது அரசியலுக்கும் அது பொருந்தாது அப்படின்னு தான் நான் விமர்சனம் பண்ணேன். இப்போது விஜய் வந்து ஆல்ரெடி ஃபீல்ட் அவுட் தான். விஜய் வந்து முன்னணி நடிகர், பிரபல நடிகர், ரசிகர் கூட்டம் இருக்குது. ஆனால் வந்து விஜய் வந்து எப்படி வந்து விஜயகாந்த் வந்து சின்ன கவுண்டருக்கு பிறகு வந்து அவர் சினிமாவில் வந்து பதினஞ்சு வருஷம் இருந்தார். ஆனால் பதினஞ்சு வருஷம் இருந்து பெரிய நடிகர் அந்தஸ்தில் இருந்தார் தவிர அவர் படங்கள் ஓடினதே கிடையாது. நிறைய படம் ஃப்ளாப் படம் விஜயகாந்த் இருந்துச்சு அப்போ. ஆனால் அந்த அந்தஸ்து இருந்து முன்னணி நடிகர் அந்தஸ்தில் விஜயகாந்த் இருந்தார், அவ்வளோதானே தவிர அவர் வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் வேல்யூ நடிகராக விஜயகாந்த் இல்லை. அப்படிதான் நீங்கள் விஜய் இருக்கார். ஆனால் அவரை ஒப்பிடும் பொழுது இளைஞர்கள் மத்தியில் அஜித்துக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்குது, ஒரு நல்ல இமேஜ் இருக்குது, அஜித்துக்கு ஒரு இமேஜ் இருக்குது. இந்த இமேஜை ஒன்று ajith அறுவடை பண்ணணும், இல்லை அஜித்தை வைத்து யாரோ அறுவடை பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க நிச்சயமாக அஜித்தை பயன்படுத்துவாங்க. rajiniக்கு ஒரு ப்ரெஷர் வந்துச்சு, கமலுக்கு ஒரு ப்ரெஷர் வந்துச்சு, விஜயகாந்துக்கு ப்ரெஷர் இருந்துச்சான்னு எனக்கு தெரியல, எம்ஜிஆருக்கு ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு, எல்லாருக்கும் ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. எனக்கு தெரியும் விஜயகாந்தை தவிர மற்ற எல்லா நடிகர்களுமே அரசியல் ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு, கட்சியை ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்குறதுக்கு பின்னாடி இருந்து பின்புலம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பின்புலம் அஜித்துக்கும் வரும். அஜித்தும் நிச்சயமாக அதை வந்து அறுவடை செய்வதற்கான விஷயத்தை இறங்குவார் தான் நான் நினைக்கிறேன். நான்
யார் அப்படி பண்ண போறா? இன்னைக்கு ajith போய் யாராவது சீண்டணும்னு நினைப்பாங்களா? இன்னைக்கு கலைஞரோட நூற்றாண்டு விழா கூட யாரையும் நாங்கள் கம்பல் பண்ண போறது இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பவே அப்படி ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்காங்க, எதுவும் நம்ம தவறு பண்றக்கூடாது அப்படின்னு. எந்த கட்சி அப்படி ப்ரெஷர் பண்ணி ajith அரசியலுக்கு வர வைக்க ட்ரை பண்ணும்?
ப்ரெஷர் என்ன, இப்போது சில பேர் வேண்டி சில பேர் கேட்கலாம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். இப்போ rajiniயை வந்து ப்ரெஷர் பண்ணவே முடியாது. rajini வந்து எவ்வளோ இப்போ ஜெயலலிதா முதலமைச்சரையும் பிரதி கொடுத்த ஒரு ரஜினிகாந்த், நீங்கள் வந்து நான் ஆன்மீக அரசியல் பேசுகிறேன், நான் வந்து நிறைய விஷயங்கள் மோடியை ஆதரித்து பேசுனது, மோடியை பலசாலின்னு பேசுனது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறியீடு அரசியல் தான். வெளியில் நம்ம வந்து பார்க்குறதுக்கு வந்து rajini நேர்மையாக பேசினார், வெளிப்படையாக பேசினாலும் சொன்னாலும் கூட ஒரு குறியீட்டு அரசியல் தான். rajiniயை வந்து ஒரு பேஸ் உருவாக்க வச்சாங்க. பிஜேபிக்கு ஆதரவாக இங்கே பேசுவதற்கான ஒரு களத்தை உருவாக்குவதற்கு rajini பயன்பட்டார். ஆனால் நேரடி அரசியலுக்கு rajini வருவதற்கான ஒரு அந்த தீர்வுகள் நடந்தாலும் கூட rajini ரொம்ப தெளிவாக கடைசி நேரத்தில் வந்து உள்ளிருந்து விலகுனது வந்து அவருடைய சாதுரியத்தை வந்து காட்டுது. ஏன்னா rajiniனாலே வெற்றி அப்படின்னா வெளியில் எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் அது எப்படி பேசினாலும் rajini வந்து எம்ஜிஆரோட மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த ஒரு கதாநாயகன் தமிழ் திரையுலகில்.
அப்படி எம்ஜிஆரோட மிகப்பெரிய பலம் வாய்ந்த rajini வந்து அரசியலுக்கு வந்திருந்தாங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும் என்பது வந்து பல பேருடைய கருத்து. வெளியில் விமர்சனம் பண்ணாலும் கூட rajiniக்கான அந்த பலம் வந்து இருந்துதான் நானும் பார்க்குறேன். ஆனால் வெற்றி அடைஞ்சிருக்குமான்னு நமக்கு தெரியாது. அவ்வளோ அந்த ரொம்ப டீப்பாக நான் உள்ளே போகல, ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனால் அவர் எழுபது வயது வரைக்குமே தன்னை ஒரு நம்பர் ஒன் கதாநாயக அந்தஸ்திலே வச்சுக்கிறதுனால இதுக்கு மேலே நம்ம தேவையில்லை அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு அரசியல் விலை வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு தெளிவான முடிவு, புரியுதுங்களா? ஆனால் அஜித்துக்கு அப்படி அழுத்தம் கொடுக்கப்படலாம். ஏன்னா rajiniயை விட என்னை பொறுத்தவரை நான் வந்து அரசியலை கூர்ந்து கவனிச்சதுனாலையும் வலது அதாவது ஒரு பிஜேபி சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக அஜித்துக்கு அழுத்தம் கொடுக்கலாம், நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது.
யாரு அழுத்தம் கொடுப்பாங்க, அதுதான் இப்ப கேள்வி.
அதற்கான சாத்தியக்கூறுகள் அடை ஏன்னா அவங்க ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன், நான் பல பேட்டியில் உங்கள் பேட்டியிலோடு சொல்லியிருக்கேன் நான். அதாவது எம்ஜிஆர் காலம் தொட்டு அவங்களுக்கு வந்து இங்கே தமிழகத்தில் ஒரு அரசியல் பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. அந்த பிளாட்ஃபார்ம் வந்து யார் ஒரு பிரபலமான ஒரு செலிப்ரிட்டியோ அவங்க மேலே வரணும், அவங்க மேலே சவாரி பண்ணுறதுக்கான ஒரு சூழல் வந்து அரசியல் அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த சவாரியை வந்து அவங்க நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. விஜயகாந்தை வச்சு கூட அவங்க ட்ரை பண்ணாங்க. விஜயகாந்த் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க ட்ரை பண்ணாங்க. பிஜேபி எத்தனை முறை அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். மத்திய அரசு எல்லாம் போவாங்க, கவர்னர் போவார், எல்லாம் போவாங்க, பேசிட்டே இருப்பாங்க. விஜயகாந்தை மீட் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு ஹைப் கிரியேட் பண்ணாங்க. அந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் நினைக்கிறேன், அப்படி ஒரு ஹைப் கிரியேட் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறதுக்கு தொடர்ந்து ஒரு திராவிட சித்தாந்தத்தை எதிர்ப்பதற்காக ஒரு வலுவான ஒரு பேக்ரவுண்டை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
இல்ல நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா சமீபத்துல சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர், ஒரு மேடையிலேயே பேசுறாரு. கடந்த தேர்தலில் அஜித்குமார் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டாரு, ஒரு நம்ப தகுந்த தகவல் என்ன கிடைச்சிருக்குன்னு வெளிப்படையா மேடையிலேயே பேசியிருக்காரு சாட்டை துரைமுருகன்.
அதாவது நம்ம நம்ம சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுன்ற மாதிரி நான் அந்த மாதிரி நினைக்கல. அஜித்தை வந்து சாட்டை துரைமுருகன் அளவுக்கு நீங்கள் ஏன் சுருக்குறீங்க? நான் பெரிய இடத்துல கொண்டு போய் நிற்க வச்சுட்டு இருக்கிறேன், நீங்கள் ஏன் வந்து அஜித்தை போய் சீமான்கிட்ட போய் சுருக்குறீங்க போயிட்டு? சீமான் வந்து தனிப்பட்ட முறையில் மிக மிகச்சிறந்த மனிதாபிமானி, எனக்கே தெரியும். ஆனால் அரசியல் ரீதியாக அவர் அவர் பேசுறது அத்தனையுமே வந்து நிறைய விஷயங்கள் கோமாளித்தனமாக தான் இருக்குது. அதனால் சீமானை வந்து நீங்கள் வந்து அஜித்தை வந்து சீமான்கிட்ட இணைக்காதீங்க.
இல்ல அவங்க ஓட்டு போட்டிருக்காருன்னு சொல்றாங்களே, சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்காருன்னா அவர் எப்படி பிஜேபிக்கு போவார்?
ஓட்டு அவர் மாற்று அரசியலை விரும்பிருக்கலாம், இல்லை மாற்று அரசியலை விரும்பியிருக்கலாம் ajith, அது நம்மளுக்கு தேவையில்லை, அது அவருடைய பர்சனல், அது வாக்குரிமை என்பது ஒரு தனிப்பட்ட உரிமை. அந்த விஷயத்துக்கு நான் போக விரும்பல. ஆனால் அஜித்கான பின்புலம் என்பது மிகப்பெரிய பின்புலமாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து ஒரு ஒரு பேக்ரவுண்ட் எம்ஜிஆருக்கு வந்து மத்திய மத்திய அரசு நீங்கள் சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்கிறாங்க. ஜெயலலிதாவுடைய ஆதரவு அனைவருக்குமே தெரியும். ஜெயலலிதா வந்து ஒரு பெரிய லாபி, பிராமின் லாபி, அந்த லாபி இருந்துச்சு. அதே லாபி rajiniக்கு ட்ரை பண்ணாங்க, எப்படியாவது rajiniயை வச்சு ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. எல்லாமே இப்போது rajiniக்கு பிறகு இளைஞர்கள் மத்தியில் விஜய்க்கு இணையா அப்படின்னு சொல்றதால விஜயோட கூடுதலாக இளைஞர்களுக்கு வந்து ajith ajith பக்கம் இருக்காங்க. விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னா சொல்ல வரல, நான் உடனே விஜய்க்கு ரசிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லி கருத்து போட்டுறக்கூடாது. விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அஜித்துக்கு வந்து கூடுதலாக ஒரு இமேஜ் இருக்குது, ரசிகர் பலம் ப்ளஸ் இமேஜ் இருக்குது. பொது வெளியில் ஒரு எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ rajiniக்குன்னு ஒரு இமேஜ் இருந்துச்சு.
அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து வயதான காரணத்தாலும் அவர் தமிழர் இல்லைன்னு பல விமர்சனங்களுக்கு உட்பட்டதாலும் அவர் மேடை பேச்சுக்களாலும் சில நேரங்களில் வந்து கூடுதல் ப்ளஸ் மைனஸ்னு போயிருக்கலாமே தவிர அந்த இது அந்த பழைய அந்த இமேஜ்லேருந்து கொஞ்சம் சரிஞ்சிருக்கிறது உண்மைதான். இப்போ அந்த இடத்துக்கு ajith வந்திருக்காரு. அந்த இமேஜ் வந்து நல்ல இமேஜ் இருக்குது அப்படின்றது அந்த இமேஜை ajith அறுவடை பண்ணாமல் விட மாட்டார் கண்டிப்பாக. அந்த அறுவடையை பயன்படுத்திக்கிறதுக்கு நிச்சயமாக அரசியல் சக்திகள் முயலும். மிகப்பெரிய அரசியல் கரங்கள் ajith மேலே படிவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
நன்றி சார்.